எங்கடி போன?
என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இவ்வளவு நேரமா உன்னை தேடிட்டே இருக்கிறோம்.
எங்கடி போற?
ஏண்டி நம்ம நால்வரும் ஒன்று சேர்ந்தாச்சு.
என்னடி சேர்ந்தாச்சு ஐவரடி.
ஏண்டி நான் போட வரக்கூடிய ஒய்யாரத்தை பார்க்கணுமே, எங்கடி போயிட்டாவன்?
என்னடி? ஆ ஏண்டா வையாரா?
நிலவே நிலவே சரிக பதவி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
நிலவே நிலவே சரிங்க பதவி
உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ இல்லை என்ற நாளில் வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு நான் வழங்குகிறேன், அதை கேட்டு நீ காலையில் வருவது மாலையில் மறைவது என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே சரிக பதவி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரிவாய் போடு.
நிலவே நிலவே சரிங்க பதவி.
ஏய் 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 எங்கடா? ஏண்டா டேய் வந்தது வராதம்மா ஓட சொல்ற, எங்கடா ஓட சொல்ற?
ஏண்டா எங்க ஓடுன்றா?
இப்போ சகோதரினா கொட்டை பின்னாடி இடம் காலியாக தான் இருக்குது.
எங்க ஓடுன்றா?
அந்த மழை வந்து போக சொன்னாங்களே,
கொட்டா பின்னாடி போக சொல்றேன்.
போய் தான் போறேன்.
கொட்டா பின்னாடி போன்ற கொட்டா பின்னாடி சொல்றதுக்கு நான் கொட்டா பின்னாடி போறேன். ஏய் ஏண்டா ஆணை தினமும் எங்களுக்கு முன்பதாக வரக்கூடியவன் என்னடா டேய் ஆடலும் பாடலுமா சந்தோஷமா வர?
ஆ ஆ அம்மா, உங்களை வாங்க ஓடி வந்து வந்துட்டே பாரு.
அப்படியா?
ஆ
எங்க அம்மா பார்த்தாங்க என்ன.
ஆஹா,
ஏய் இதுல என்ன ஆச்சரியம்?
என்ன
ஆ தினமும் உங்க அம்மா பாப்பல்ல, அதுல என்ன ஆச்சரியம்?
அம்மா?
ஆ ஆ ஆ ஓ எங்க போறேன்னு கேட்டாங்க.
இல்லம்மா, டேய் நைனா நைனா இவ்வளோ வேகமா போறியே, எங்கடா போறேன்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
அம்மா, நீ எனக்கு அரசாங்கத்து வேலையை கற்றுக்கிட்டு அதனால நான் அரசாங்க வேலைக்கு போகணும்னு சொன்னேன்.
ஆ ஆ சொன்ன.
அது எங்க அம்மா சொன்னாங்க, டேய் அரசாங்க வேலைக்கு போறேன், நாலு ஏத்தி கற்றுன்னு போ, அப்புறம் சம்பளம் அதிகமாக கொடுப்பாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ ஆமாண்டா, உண்மையிலே அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு படிச்சவங்களுக்கு எல்லாம் சம்பளம் அதிகம் தான்டா.
ஏன்னா தாயை பேச்சு கேட்டா பிள்ளையோட கடமை.
ஆமா
ஆமா ஆமா, வேற எதுக்கு இருக்குது நீ?
எங்க அம்மா பேச்சு கேட்டு என்ன பண்றதுமா?
அம்மா பேச்சு கேட்கறவன் தான் நல்ல புள்ள.
ஆமா, அதனால ஏன் இனிமே ஒன்னா சேர்த்தாங்கம்மா.
ஆமா
ஒன்னா
ஒன்னாவது
ஏன்டா டேய்
சேர்த்தாங்க.
ஏண்டா ஏய் எருமாடு மேரிக்கிற உன்னை இப்ப ஒன்னாவது குடும்பம் சேர்த்தாங்க.
என்னம்மா பண்றது?
ஆ
எனக்கு படிப்பு இல்லை,
படிப்பு இல்லையா? அரைப்படிப்பு இல்லையா? டேய் படிப்பு இல்ல.
படிப்பு இல்ல.
படிப்பு
படிப்பு இல்லை.
ஆ
என்னை இனிமே ஒன்னா சேர்த்தாங்க.
ஒன்னா சேர்த்தாங்க.
அங்க போய் பார்த்தா முன்னாடியுமே ஒரு டீச்சர் அப்படியே சனி வந்து மாடு மாதிரி நிற்கிற போல.
ஐயோ, என்னாட்டுமேவா? டேய், ஆ டீச்சரு என்ன கேள்வி கேட்டாங்க?
அந்த டீச்சருமா முன்னாடியுமே இருந்தாங்க. என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, பூனை எதை குடிக்கும்? இதான் முதல் கேள்வி. நீ தான் டீச்சர், நான் தான் மாணவன். டீச்சர் கேள்வி கேளுங்க டீச்சர்.
மாணவா,
டீச்சர் டீச்சர்
ஏய்,
மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். என்ன கேட்டீங்க?
மாணவா, பூனை பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் டீச்சர் பாலை குடிக்கும்.
அட பாவி,
போது ஒரு தேவடியா சும்மா அடிச்சுன்னு இருப்பேன்.
குடிக்கிட்டே
என்னம்மா சரி எப்படி சொல்லணும் பின்ன?
ஏய், பூனை பாலை குடிக்கும் அப்படின்னு சொல்லணும்.
பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லு.
ஏய், விளக்கமா
அது நீட்டு
நீட்டு.
சொல்லணும்டா.
நம்ம சாட்டுமா?
ஏய்
ஏய், சாப்பிட்டு போவார் எப்பவுமே.
என் தூக்கி அஞ்சாவது வச்சாங்கம்மா.
அப்படியா?
ஏண்டா இந்த ஒரே ஒரு கேள்விக்கு அவனை அஞ்சாவதுல போட்டாங்க. அடே டேய்,
சைலன்ஸ்.
சைலண்ட்.
ஏய், என்னடா என்ன யாச்சும் போட்டு
வா, சாப்பாடு வைக்கவே பார்த்தேன் உன்னை. சும்மா இருப்பேன். பேண்ட் ஏன் போட்டுக்கிற? அவுத்து போட்டு.
ஏய், இப்பேற்பட்ட அறிவாளி புள்ளிய ஒன்னாம் கிளாஸ்ல வச்சிருக்க கூடாது அப்படின்னு தூக்கி ஒன்னு அஞ்சாவதுல போட்டாங்க.
யார் அவன்? ஏய்,
அஞ்சாவது போட்டாங்க.
போட்டாங்க.
டப்புனு ஒழுங்கா உக்காருங்க.
அங்க போய் பார்த்தா நம்ம மிருதங்க சாரு.
பெருசா
ஆ அவர் தான் நாங்க சாரா? அதான் சார். ஓ, நம்ம தாளகாரட்டுமா ஒரு சாரு.
யாரு இவராட்டுமா?
ஆ, அந்த சார் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்.
என்ன கேள்வி?
அணில் எதை குறிக்கும்?
ஆ ஆ
இதான் இரண்டாவது கேள்வி. சார் கேள்வி கேளுங்க சார்.
மாணவா, அணில் எதை கொறிக்கும்?
சார் சார் கொட்டையை குறிக்கும்.
அடப்பா.
அணில் கொட்டையை கொறிக்குன்னு சொல்றா, வாத்தியார் கொட்டையை கொறிக்கின்றா.
இரு, இரு.
ஏய், அணில் பயத்தில் உள்ள கொட்டையை குறிக்கும்னு சொல்லணும்.
நீ யாருப்பா?
ஏய் சாரி, வாத்தியார் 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 அவரு.
எஸ், எந்த ஸ்கூல்ல வாத்தியார் நீங்க வருவாரா?
நீ தானே வாத்தியார் அந்த மாதிரி கேக்குறீங்கன்னா
இவர மாதிரி ஒரு சாரு தான் சொன்ன, இவர வாத்தியாருன்னு சொல்ல.
டேய், உதாரணம் தானே சொன்னேன்.
ஏய், இவர மாதிரி ஒரு வாத்தியாருன்னு சொன்ன, இவர் யா சாருன்னு சொன்ன.
ஏய், ஆள் எலப்பமா எலப்பமா கச்சா ஏறி உட்காரு விடா நீ. ஆனா நீ ஆ வந்து போடுவோம் உன்னை.
இந்த கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி பத்தாவது வச்சாங்கம்மா.
பதில் சொன்னேன். டேய், என்ன சொல்ற?
ஏண்டா என்னடா இது, ரெண்டு கேள்விக்கு பத்தாவதுல போட்டாங்க தூக்கி.
ஆமாம்மா, அங்க போய் பார்த்தா
அடப்பாவி. ஆ ஆ
ஆ,
முன்னாடிமே ஒரு டீச்சர்.
எப்படிடா?
ஆ,
ஏய், ஏய்,
ஏண்டா பெண்களை கண்டா உனக்கு எப்படி
கை வச்சு சனி முச்சவனே.
கை வைக்கிறதா?
ஏய்
புடவை பார்த்தா அவன் கட்டைக்கு ஆகாது.
புடவை பார்த்தாவா? புடவை கட்டின பொம்பளை பார்த்தாவா?
ரெண்டும் ஒன்று தான்.
அந்த டீச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஆ
கை வைக்காத, கை வைக்காத.
தோன்றி ஜோடியா
டேய்
சொல்லுடா, என்ன கேள்வி?
அந்த டீச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆந்தை எங்கே தங்கும்?
அப்படியா?
இதான் மூணாவது கேள்வி.
இதுதான் கேள்வியா?
இதான் டீச்சர், நான் தான் மாணவன்.
நான் டீச்சர். அப்படியா?
டீச்சர் கேள்வி கேளுங்க டீச்சர்.
ஆ
டேய் டேய்
தள்ளி இருந்து பேசுறேன் மாணவா.
டீச்சர்
நீங்கள் சைக்கிள் போகிறது தப்பு.
போய் சப்போர்ட் பண்ற பாரு நீ.
தலை
அதான்
மாணவா, ஆந்த எங்க தங்கும்?
டீச்சர் டீச்சர் பொதுல தங்கம்.
ஆ
டேய், எங்கடா
மர பொந்தில் தாங்கன்னு சொல்றானே, டீச்சர் பொந்தில் தாங்கன்றா.
வாய் திறக்குதுடா.
ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு?
இல்ல வாட வாட
டேய், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு வர சொன்னா ஏடா கூடமா ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கியே.
டீச்சர் உன்னை பார்த்தா
ஏய் ஏய் ஏய்,
என்னடா என்ன ஆச்சு உனக்கு?
ஏய்
இல்ல
நல்லா தானே இருப்பீங்க போல நாள.
நல்லா தான் இருந்தேன். என்னாலே தெரியும் உங்களை பார்த்து ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் ஏண்டா
ஏன் இவ்வளவு நேரம் பாக்கலையா எங்களை?
அம்மா கபடி ஆகலாமா?
அது கூட நல்லா தான் இருந்தா.
ஆ வாங்கலாம்.
கபடியா?
சும்மா
டேய்,
ஏண்டி ஏமா ஏண்டி பூமிகா
என்ன பிரபா சொல்லுடி,
ஏண்டி உங்களுக்கு நாலு இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன்டி.
என்னடி முக்கியமான விஷயமா?
என்னடி விஷயம்?
எங்க எதனா வெளியே போக போறோமா?
என்ன தெரியுமா?
ஆ
என்னடி
வெளியெல்லாம் போகலடி.
ஏண்டி காலேஜ் கட்டது சினிமாக்கு போலாமாடி?
என்னடி?
அறிவு இருக்கா உனக்கு?
ஏண்டி
பீச்சுக்கு போலாமாடி?
எப்ப பார்த்தாலும் காலேஜ் கட்டி கட்டடிக்கிறதுலயே இருக்கிறீங்க. ஏண்டி இப்படியே காலேஜ் கட்டடிச்சுட்டு கட்டடிச்சுட்டு அவளுக்கு என்ன வேலை?
அவ பீச்சுக்கு போலான்னு கூப்பிடறா பாரு.
இவனை இட்டும்போ பீச்சுக்கு நல்லா இருக்கும். ஏண்டி என்ன விஷயம் தெரியுமா?
என்னடி என்ன விஷயம்?
பொண்ணு,
என்ன?
என்னுடைய பட்ட படிப்போ முடிந்து விட்டது.
ஆமா,
ஆகையால
ஆகையினால்
ஆகையா
நான் என்னுடைய தாய் நாட்டுக்கு போக போறேன்டி.
பிரபா போது நிறுத்திடி.
என்னடி
ஒரு நாள் கூட உன்னை விட்டு நான் பிரிஞ்சது கிடையாது. இப்படி தாய் நாட்டுக்கு போறேன்னு சொல்றியே, எப்படி உன்னை மறக்கிறது நானு?
என்னடி செய்வது? ஏண்டி இவ்வளவு நாளாக அனைவரும் ஒன்னாவே இருந்தோம், ஒன்னாவே படிச்சோம் படிச்சோம். என்னுடைய படிப்பும் முடிந்து விட்டது. உங்களுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. நல்லபடிய படிப்பை முடிச்சிட்டு அதன் பிறகு நீங்களும் நம்முடைய தாய் நாட்டுக்கு வாங்க.
ஏண்டி
பிரபா
நான் போயிட்டு வரேன்டி.
போய் வரியா? உன்னை பார்த்தா எப்படி இருக்குது?
என்ன செய்வது?
ஏண்டி
காலத்தினால் செய்த கோலம் அம்மா இது.
அப்படியா?
போய் வரட்டா?
போயிட்டு
பாத்து போய் வாடி.
போய் வரேன்டி.
I miss you Prabha.
ஏய், நான் அல்லடா.
ஏண்டி தனுஷ்கா, நாம் அனைவரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கிட்டே போக வேண்டும்.
ஏண்டி என்னடி? அப்படியாகட்டும்.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆற்று வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மலைந்து மலைந்து கதை படிக்குதடி, என் மனதில் இன்று நினைவு வந்து குரல் கொடுக்குதடி.
கண்ணம் காதலன் பார்க்க கைகள் பூமாலை தோளில்
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்த்து கைகள் பூமாலை தோளில் பேச.
யார் தான் கூப்பிடுன்னு தெரியல. செட்டாக போனாங்க.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க கைகள் பூமாலை தோளில் பேச தங்கம் பொன்னூஞ்சல் வண்ணமுடாடு
ஓ ஆடை பொழுது நட நட மழை அடிக்குதடி, ஆண்டு வெள்ள மணிய மழை அலை அடிக்குதடி, நீல விழிகள் மழைக்கு மழைக்கு கதை படிக்குதடி, என் நினைவில் வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாய பூமுகம் மலர.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம்
ஓ ஆடை பொழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, ஆண்டு வெள்ள மணிய மழை அலை அடிக்குதடி, நீல விழிகள் மழைக்கு மழைக்கு கதை படிக்குதடி, என் மனதில் நின்று நினைவில் வந்து குரல் கொடுக்குதடி.
நாடி மலையெல்லாம்
மனக்கது மனக்கது பட்டு நிமித்துதம்மா, சொந்தக்கதை முக்குத்தியம் பட்டு மின்னுதம்மா, மக்களை உடனே வந்து சந்தனம் காட்டுமே, மணக்களை உடனே வந்து வணக்கம் தோறட்டுமே, யாராவது நல்ல நேரம் வந்து யோகம் வந்தது போல கூறுங்கம்மா.
சிங்கார பந்தலிலே கல்யாணமா தாய்க்கு மூலமா.
என்ன தொட்டு கும்பிட்டுன்னு பட்டுன்னு வச்சுக்கம்மா, விளக்கண்ணு முப்பத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
அம்மா பிரபாவதி அம்மா, நீ நானும் சின்ன சிறு வயதிலே அயல் நாடு வந்தோம்.
சொல்லுங்க.
எதற்காக வந்தோம் என்றால் பட்டப்படிப்பு படிக்க வந்தோம். நம் இருவர் படிப்பு இன்று முடிந்து விட்டது. இப்போதே நம் தாய்நாடு வைரக்கோட்டை நாட்டுக்கு செல்ல வேண்டும். அதற்கு முன்பதாக அம்மா, இந்த அண்ணனுக்கு ஒரு ஆசை.
ஆமாண்ணா. என்ன ஆசை?
நாட்டியத்தில் சிறந்தவள் நீ.
ஆமா
எத்தனையோ நாட்டியம் இந்த அண்ணனுக்கு ஆடி இருக்கு.
உண்மைதான் அண்ணா.
இப்ப தலைமை தலைமை நாட்டியம் ஆடி இல்ல.
ஆமாம் அண்ணா.
அண்ணனுக்காக ஆடலாமா?